வணக்கம், Devaki Kannama samayalஇல் இன்றைக்கி தயிரை வச்சு ஒரு வித்தியாசமான கிரேவி பண்ண போகிறோம். அந்த கிரேவி வந்து இட்லி, தோசை, இடியாப்பம், சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நம்மளுடைய தயிர் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நான் உருளைக்கிழங்கு, ஒரு உருளைக்கிழங்கு தாங்க, இது பெரிய சைஸு, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து நல்லா எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். மசாலா உப்பு எதுவுமே தடவுலிங்க, வெறும் உருளைக்கிழங்கு எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறேன். வாங்க, எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு கிழங்குலாம். அதுக்கு பதம் பார்க்கணுன்னா ஒரு பீஸ் கிழங்கு எடுத்து வச்சு நல்லா அப்படியே கரண்டியால் நசுக்கி பாருங்கள், நல்லா வெந்து போய் மாவு மாதிரி இருக்குது. இதுதாங்க பதம் கிழங்கு வெந்ததுக்கு. இப்போ நம்ம கிழங்கெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். வானல் சூடாயிடுச்சுங்க. இப்போ ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளித்து விட்றதுக்கு. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. ஒரு 4-5 குண்டு மிளகாய் சேர்க்குறேன் நான் வாசத்துக்காக. சீரகம் தாளிச்சிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சீரகம். சீரகம் நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை கொஞ்சம், 2 பல்லாரி வந்து பெரிய சைஸ் பல்லாரியை செருவை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது மாதிரி நல்லா செருவை கட் பண்ணிக்கோங்க. இதை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இப்போ இதுக்கு தேவையான மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாய் தூள் தான் 2 ஸ்பூன் போடுறேன். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், இப்போ நல்லா வதக்கலாம். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ இது வதக்கிட்டேன். இப்போ வந்து இது கூட தயிரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு கப்பு தயிர் எடுத்திருக்கேன். இதை வந்து இதில் சேர்த்தாடுறேன். இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். நம்மளுடைய தயிர் கிரேவி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. இது உருளைக்கிழங்கு சேர்க்குறதால அதில் உள்ள உப்பு காரம் எல்லாம் உருளைக்கிழங்கு இழுத்துக்கும். நம்மளுடைய தயிர் கிரேவி நல்லா கொதிக்குது பாருங்கள். பச்சை வாசம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்காதீங்க. பச்சை வாசம் போன உடனே மல்லித்தழை சேர்த்துக்கலாம். ஆஃப் பண்ணிடலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளுடைய தயிர் கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.